السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, சிரிப்பு இது மனித குலத்திற்கு அல்லாஹ் வழங்கிய மகத்தான அருட்கொடைகளுள் ஒன்று. ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க மனித சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளுள் ஒன்று சிரிப்பு. இதை யாரும் மறுக்க முடியாது. அன்பானவர்களே, எந்த அளவிற்கு சிரிப்பு மனித வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது என்று சொன்னால், மனித வாழ்வோடு இரண்டர கலந்துவிட்ட ஓர் அம்சமாக சிரிப்பை நாம் அனுபவ ரீதியாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் அவ்வப்பொழுது ஓய்வு பெற வேண்டும், அந்த ஓய்வு நேரங்களில் அவர்கள் சிரித்து மகிழ வேண்டும் என்பதற்காக பல நிறுவனங்களில் தனியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருப்பதை நடைமுறையில் பார்க்கலாம். மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இதுவரை உலகில் உள்ள அறுபத்தி ஐந்து நாடுகளில், இந்த கணக்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கணக்கின்படி உலகில் உள்ள அறுபத்தி ஐந்து நாடுகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹியூமர் கிளப்ஸ், மனமகிழ் மன்றங்கள், அவ்வப்பொழுது மக்களை ஒன்று கூட்டி நகைச்சுவையாக பேசக்கூடிய பேச்சாளர்களை அழைத்து சிரிப்பூட்டக்கூடிய தகவல்களை மட்டுமே பேசுவதற்காக ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஹியூமர் கிளப் என்று சொல்லப்படக்கூடிய நகைச்சுவை மன்றங்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கணக்கின்படி உலகில் உள்ள அறுபத்தைந்து நாடுகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹியூமர் கிளப்புகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் பார்க்கிறோம்.
இந்த அளவிற்கு மனிதனுக்கு தேவையான மனித வாழ்க்கையோடு ஒன்றி போய்விட்ட ஓர் அம்சம் சிரிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் முதலாக மதன் கட்டாரியா என்பவரால் உலக சிரிப்பு தினம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொன்றிற்கும் ஒரு தினம் இருப்பது போது போன்று உலக புற்றுநோய் ஒழிப்பு தினம், உலக குழந்தைகள் தினம், உலக முதியோர் தினம், உலக தொழிலாளர்கள் தினம் என்று இருப்பது போன்று சிரிப்பு தினம் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி முதல் ஆண்டுதோறும் ஒரு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருவது நடைமுறையில நாம் பார்க்கின்ற விஷயம். அன்பானவர்களே, இப்படியெல்லாம் சிரிப்பை பற்றி பொதுவான தகவல்கள் ஒருபுறம் இருக்க, இஸ்லாத்தின் பார்வையில் சிரிப்பு என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று? சிரிப்பது குற்றம் என்று சிலர் சொல்லுகிறார்களே, சிரிப்பதன் மூலமாக இறைவனை நெருங்க முடியாது என்றெல்லாம் சிலர் சொல்லுகிறார்கள், எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருப்பதுதான் நல்லது என்று சிலர் சொல்லுகிறார்கள். இந்த தகவல்களை பற்றி இஸ்லாத்தின் பார்வை என்ன? தொடர்ந்து சிரித்து கொண்டே இருப்பது நம்மை இறைவனை விட்டும் தூரமாக்கி விடுமா? இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக பொய் சொல்லி சிரிக்க வைப்பது சரியா? பிறர் துன்பப்படுவதை பார்த்து சிரிப்பது நல்லதா? இப்படி பல கேள்விகளுக்குரிய பதிலைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக சிரிப்பு எனும் தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பானவர்களே, பொதுவாக மனிதர்களிடத்தில் சிரிப்பு தொடர்பாக இரண்டு நிலைப்பாடுகள். ஒன்று, எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் நல்லது. அவர் எப்பொழுதும் சிரித்த முகமாக இருப்பார். குழந்தைகளிடத்தில் அறிவுரை சொல்லும் பொழுது எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இரு, சிரித்து கொண்டே இரு, இப்படி சொல்லுவது ஒரு சாராருடைய பண்பு. இன்னொரு சாரார், இது என்ன பழக்கம், எப்ப பார்த்தாலும் கெக்க பெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதாவது சிரிப்பது என்று சொன்னால் அது ஒரு ஒழுக்க கேடு என்று சிலர். வீட்டுல அப்பா இருக்கிறாரு, கொஞ்சம் கூட பயம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அறிவில்லை, இப்படியெல்லாம் பிள்ளைகளை கண்டிக்கக்கூடிய குடும்பம். எந்த அளவிற்கு என்றால், ஒரு கல்வி நிறுவனம் ஒரு நகைச்சுவை பேச்சாளரை அழைத்து பேச வைக்கிறார்கள். அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், மாணவர்கள் எல்லாம் மகிழ்ந்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைமை ஆசிரியர் சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய ஆளு, அவர் பேசுறாரு, அவர் எதிரில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்க யாருக்குமே அறிவே இல்லையா? அழைத்தது நகைச்சுவை பேச்சாளரை, மக்கள் எல்லாம் சிரிக்க வேண்டும் என்பதற்காக. தலைமை ஆசிரியர் மாணவர்களை கண்டிக்கிறார். அமைதியா பேச்சை கேட்கணும், யாராவது சிரிச்சிங்க அவ்வளவுதான். இந்த அளவிற்கு சிரிப்பை வெறுக்கக்கூடிய சமுதாயம் ஒரு புறம். இதற்கு மத்தியில் இஸ்லாத்தின் பார்வை என்ன? அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை சிரிப்பு என்பது நடுநிலைமை பார்வையோடு பார்க்கப்படக்கூடிய ஓர் அம்சமாக நமக்கு பாடம் கிடைக்கிறது. எப்படியெல்லாம் ஒரு மனிதர் தானாக சிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவரால் சிரித்துவிட முடியாது.
உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், பிரதமராக இருந்தார், இந்தியாவிற்கு ஒருவர் பிரதமராகவே இருந்தார். அவர் சிரித்து யாரும் பார்த்ததில்லை என்பது ஒரு செய்தி துணுக்காக சொல்லப்படக்கூடிய அளவிற்கெல்லாம் இருந்தது. பார்க்க முடியாதது நரசிம்ம புன்னகை அப்படின்னு கேள்வி பதில், நகைச்சுவை கேள்வி பதில் சொல்லக்கூடிய அளவிற்கெல்லாம். இதிலிருந்து நாம் விளங்கக்கூடியது என்ன? நாம் நினைத்தால் சிரித்து விட முடியாது, அல்லாஹ் நாடினாலே தவிர. அதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான். ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே பேசுகிறான். வ அன்னஹு அல்ஹக வ அபுகா, அவனே உங்களை சிரிக்க வைக்கிறான், அவனே உங்களை அழவும் வைக்கிறான். மிகப்பெரிய துக்ககரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கும். சிலரை பார்த்தால் அழவே அழவே மாட்டார்கள், அவர்களுக்கு அழுகையே வராது. மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையான விஷயத்தை சொல்லுவோம், சிலர் சிரிக்கவே மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அன்னஹு அல்ஹக வ அபுகா, அவன் தான் உங்களை சிரிக்க வைக்கிறான், அவன் தான் உங்களை அழ வைக்கிறான். ஒருவர் சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட அல்லாஹுடைய நாட்டம் வேண்டும் என்பது சிரிப்பை பற்றி இஸ்லாத்தின் முதல் பார்வை. அன்பானவர்களே, சிரிப்பது குற்றமா? சிரிப்பதால் ஒருவருக்கு மறுமையில் நட்டம் ஏற்பட்டு விடுமா? சிரித்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பாவியா? சிரிப்பது பெரியவர்களுக்கு முன்னால் மரியாதை குறைவான விஷயமா? இப்படியெல்லாம் பேசுகிறார்களே. இஸ்லாத்தை பொறுத்தவரை மறுமையில் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதற்குரிய அடையாளம் அவர் முகத்தில் ஏற்படக்கூடிய சிரிப்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எண்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனங்களிலே அல்லாஹ் பேசி காட்டுகிறான். உஜூஹு யௌமைதி முஸ்ஃபிரா வாஹிகத்தும் முஸ்தபுஷிரா, மறுமை நாளில் சில முகங்கள் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும், அவை வெற்றியின் அடையாளமாக சிரித்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மறுமையில் யாருடைய முகம் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறதோ, யார் சிரித்த வண்ணமாக இருக்கிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதற்குரிய அடையாளமாக திருக்குரானுடைய எண்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சிரிப்பது குற்றம் அல்ல, சிரிப்பது பாவம் அல்ல, சிரிப்பது மறுமையை பாதிக்கக்கூடிய அம்சம் அல்ல, சிரிப்பது வணக்க வழிபாடுகளுக்கு எதிரான விஷயம் அல்ல, சிரிப்பது பெரியவர்களை அவமரியாதை செய்யக்கூடிய பண்பு அல்ல. மறுமை வெற்றிக்கே சிரிப்பு தான் அடையாளம் என்றால் சிரிப்பு என்பது நல்ல விஷயம் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி இது விஷயத்தில் எப்படி இருந்தது? அன்பானவர்களே, எல்லா விஷயத்திற்கும் நாம் நபிகளாரை முன்மாதிரியாக எடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அந்த வகையில் சிரிப்பு தொடர்பாக நபிகளாருடைய நடவடிக்கைகள் எப்படி எப்படி எல்லாம் இருந்தன? முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய நாலாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டாவது செய்தி. ஜாபிர் பின் சமூரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றுவோம். தொழுது முடித்தவுடன் அந்த இடத்திலே ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. சுபுஹ் தொழுது முடித்ததிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை தொழுத இடத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டார்கள்.
அந்த நேரத்துல என்ன செய்வோம்? அதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அறியாமை காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் பேசி சிரித்துக் கொண்டிருப்போம். ஈமான் கிடைப்பதற்கு முன்னால், இஸ்லாம் நமக்கு கிடைப்பதற்கு முன்னால் எவ்வளவு மடத்தனமான காரியங்களை செஞ்சிட்டோம், அறிவே இல்லாம நடந்துட்டோம், அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இப்போ சிரிப்பு தான் வருது என்று சொல்லக்கூடிய வகையில் அறியாமை கால பழக்க வழக்கங்களை பேசி நாங்கள் சிரித்து கொண்டிருப்போம். எங்களோடு சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் புன்னகைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். முஸ்லிம்ல ஆயிரத்து நூற்று எண்பத்தி எட்டாவது செய்தி. சிரிப்பது குற்றம் என்றால், சிரிப்பது பாவம் என்றால், பள்ளிவாசலுக்குள்ள சிரிக்கிற அறிவில்லை அப்படிலாம் கேட்பாங்க. தொழுகையாளிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிரிக்கக்கூடாது. குர்ஆன் ஓதி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய வகையில் சிரிக்கக்கூடாது. பயான் நடந்து கொண்டிருக்கிறது, மற்றவர்களுடைய கவனத்தை சிதற வைக்கக்கூடிய வகையில் சிரிக்கக்கூடாது. இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர பள்ளிவாசலுக்குள்ள சிரிக்கிறதே ஹராம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்ததை என்ன சொல்லுவோம்? சுபுஹ் தொழுதது முதல் சூரியன் உதிக்கும் வரை தொழுத இடத்தை விட்டு எழமாட்டார்கள். என்ன நடந்துகிட்டு இருக்கோம்? அறியாமை கால செயல்பாடுகளை பேசி சிரித்து கொண்டிருப்போம் நபிகளாரோடு எங்கள் நாங்களும் இருக்கும் நிலையில். அதனால் மனிதன் சிரித்து பழக வேண்டும். எந்த நேரத்திலையும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு, சிலரை பற்றி சொல்லுவார்கள், அவன் எப்போ பார்த்தாலும் முக மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பான். இந்த பெயரை நாம் ஒரு பொழுதும் எடுத்து விடக்கூடாது. மக்களோடு கலகலப்பாக சகஜமாக சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனித்து நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். கோபமாக இருந்த நபிகளார், கண்டிப்போடு இருந்த நபிகளார், எச்சரிக்கை செய்த நபிகளார், அறிவுரை கூறிய நபிகளார் சிரிப்பவர்களாகவும் இருந்தார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அதே முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஓராவது செய்தி, ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றது முதல் எப்பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேனோ அப்பொழுதெல்லாம் அவர்களை சிரித்த முகமுடையவர்களாகவே நான் பார்த்திருக்கிறேன். நான் ஜனாதிபதி, நான் அல்லாஹ்வுடைய தூதர், வெறப்பா அப்படியெல்லாம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அவர் சொல்லுகிறார், நான் எப்பொழுது இஸ்லாம் எனக்கு கிடைத்து இஸ்லாத்தை எப்பொழுது ஏற்றேனோ அன்று முதல் நான் எப்பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறேனோ அப்பொழுதெல்லாம் சிரித்த முகமுடையவர்களாகவே தவிர நான் அவங்களை பார்த்ததில்லை. எப்பவுமே சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். அன்பானவர்களே, அபூதாவுதுல இடம்பெறக்கூடிய நாலாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாவது செய்தி. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருகிறார், உதவி கேட்டு வருகிறார். யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேணும், பயணம் செய்யறதுக்கு என்னிடத்துல வாகனம் இல்லை, எனக்கு ஒரு வாகனத்தை கொடுங்களேன், ஒரு வாகனத்துல என்னை ஏற்றி வழி அனுப்புங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னை ஒரு ஒட்டக குட்டியில ஏற்றி அனுப்புறேன் அப்படிங்கிறாங்க. அந்த மனிதர், யார சொல்லலா, குட்டி ஒட்டகத்துல நான் எப்படி பயணம் செய்வேன்? ஒட்டக குட்டி பயணத்துக்கு உகந்ததாக இருக்காதே, குட்டி குட்டி ஒட்டகத்துல என்னை ஏற்றி விடுறேன்னு சொல்றீங்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் எந்த ஒட்டகத்தை உனக்கு கொடுத்தாலும் அது அதனுடைய தாய்க்கு குட்டி தானே. அல்லாஹ்வுடைய தூதர் காமெடி பண்றாங்க, நான் எந்த ஒட்டகத்தை உனக்கு கொடுத்தாலும் அது அதனுடைய தாய்க்கு குட்டி தான் என்று நபிகளார் சிரிப்பூட்டக்கூடிய வகையில் இயல்பாக பேசி சிரித்தார்கள் என்பதை அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸிலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படியெல்லாம் மக்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் சிரித்த முகத்தோடு சிரிப்பூட்டக்கூடிய செய்திகளை பேசக்கூடியவர்களாகவெல்லாம் நபிகளாருடைய நடவடிக்கை இருந்தது என்பதை இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, புகாரில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து எழுநூற்று எண்பதாவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அப்துல்லாஹ்ங்கிற ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய புனை பெயர் கழுதை அப்படிங்கிற புனை பெயரால் அழைக்கப்பட்டார். என்ன காரணம்னு தெரியல, அவர் ஒரு அடையாள பெயராக, அவருடைய இயற்பெயர் அப்துல்லா, புனை பெயர் கழுதைங்கிற பொருள் படக்கூடிய வாசகத்தால் அவர் அடையாளப்படுத்தப்பட்டார். அவர் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது சிரிப்பூட்டக்கூடிய விஷயங்களையே சொல்லிக் கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர் சொல்ல சொல்ல சிரித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு சந்தர்ப்பத்துல அவர் குடி போதையின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொண்டு வரப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு அடி அடி கொடுத்து தண்டனையை நிறைவேற்ற சொல்லுகிறார்கள். மக்கள்லாம் அவர் அடிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதர் சொல்லுகிறார், எத்தனை முறை இவர் குடிச்சு குடிச்சு தண்டனை வாங்குறாரு, அல்லாஹ்வுடைய சாபம் இவர் மீது ஏற்படட்டும் அப்படின்னு ஒரு மனிதர் சொல்லுகிறார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி சொல்லாதீங்க, அவர் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவர். தவறு செய்கிறார், தண்டனையை பெற்றுக்கொள்கிறார், அது வேறு. அவருக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கட்டும்னா நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் அல்லாஹுவை நேசிப்பவராகவும் அவருடைய தூதரை நேசிப்பவராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை பற்றி அடையாளப்படுத்துகிறார்கள். எந்த மனிதர்? எந்த நேரம் பார்த்தாலும் ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணி நபிகளாரை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சிரிப்பவரை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அடையாளப்படுத்துறாங்க? அல்லாஹ்வை நேசிப்பவர், அவனுடைய தூதரை நேசிப்பவர். அதனால எந்த நேரம் சிரிச்ச முகத்தோட ஒருத்தர் இருக்கிறான்னு சொன்னா அவன்கிட்ட இபாதத் இல்ல, அவன்கிட்ட நல்ல அமலே இல்ல, அவன்லாம் மார்க்கத்துக்கு தூரமானவன், இப்படிலாம் முத்திரை குத்தக்கூடிய வழக்கத்தை பார்க்கிறோம். ரசூலுல்லாவை சிரிக்க வைப்பார் என்று சொன்னால் சர்வ சாதாரணமா ஒரு பெரிய ஹஸ்ரத் ஹஸ்ரத் உள்ள இருக்காரு, யாரும் சிரிக்காதீங்க, யாரும் சத்தமா பேசாதீங்க, இப்படியெல்லாம் ஒரு பில்டப். இதெல்லாம் மார்க்கத்துக்கு எதிரான விஷயங்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிஞ்சி எந்த ஹஸ்ரத் இருப்பார், எந்த மௌலானா இருப்பார், எந்த ஷேக் இருப்பார்? அவரும் மனிதர். அவரிடத்திலும் சிரிப்பூட்டக்கூடிய விஷயத்தை சொன்னால் சிரிப்பார், சிரிக்க வேண்டும்.
சில மனிதர்களை பார்க்கலாம், நலமாக இருக்கிறீர்களா, சௌக்கியமா இருக்கீங்களா அப்படிங்கிறத வாயை திறந்து கூட கேட்க மாட்டாங்க. அப்படியே சைகையிலேயே. அவர் யாருங்க? அவர் தான் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கிறாரு, ஆஸ்திரேலியால இருந்து முஃப்தி சாப். அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய முஃப்தி யாருங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களா அப்படிங்கிறத வாய் திறந்து கூட பேச மாட்டார். அந்த அளவுக்கு அவர் அல்லாஹ்வுடைய நினைவில் திளைத்து போய்விட்டார். இப்படியெல்லாம் பில்டப் பண்றதை பார்க்கிறோம். நபிகளாருக்கு அல்லாஹ்வுடைய நினைவே இல்லையா? குட்டி ஒட்டகம் கொடுப்பேன்னு சொல்றாங்க, யார சொல்லலாம், அதுல பயணம் செய்ய முடியுமான்னு கேட்கிறாரு. எந்த ஒட்டகத்தை கொடுத்தாலும் அது அதனுடைய தாய்க்கு குட்டி தானேன்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ்வுடைய ஞானம், அல்லாஹ்வுடைய நினைவு இல்லை அப்படி சொல்ல வர்றாங்களா? இஸ்லாம் மனிதனுக்கேற்ற மார்க்கம். மனித இயல்புகளை அவன் தேவைப்படக்கூடிய நேரத்துல பிரதிபலிக்க அனுமதி வழங்கி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். அன்பானவர்களே, இப்படியே பேசி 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 மக்களை எப்படி ஆக்கிடுறாங்க? சிரிக்கிறதே குற்றம்னு ஆக்கிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படிப்பட்ட விளக்கத்தை கொடுக்கறாங்க பாருங்க. அன்பானவர்களே, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் முன்னூற்று எட்டாவது ஹதீஸ். எந்த அளவுக்கு கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரிப்பதன் மூலம் சிரிக்கிறது பாவம்னு நினைக்காதீங்கிற விளக்கத்தை நபிகளார் நமக்கு போதிக்கிறார்கள். சொர்க்கத்திலிருந்து நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேற்றப்படக்கூடிய ஒரு மனிதர், நரகவாதிகள் எல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. அந்த வரிசையில் கடைசியாக நரகத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட ஒரு மனிதர் நரகிலிருந்து வெளியேறி வருகிறார். ஒரு மரத்தை பார்க்கிறார், அதன் நிழலை பார்க்கிறார், அந்த நிழலுக்கு அடியில் ஒரு நீரோடை ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறார். அல்லாஹ்விடத்துல கேட்கிறார், யா அல்லாஹ், என்ன அந்த மரத்துக்கிட்ட விட்டுரு, நான் அந்த நிழல்ல அப்படியே இளைப்பாரி கொண்டிருப்பேன், அதற்கு அருகில் இருக்கக்கூடிய நீரை பருகி கொண்டே இருப்பேன். அல்லாஹ் அந்த மனிதனை அந்த மரத்திற்கு அடியில் கொண்டு போய் விடுகிறார், ஏற்பாட்டை செய்கிறார். மரத்திற்கு அடியில் இருக்கிறார். பிறகு அல்லாஹ் பிறகு இன்னொரு மரத்தை பார்க்கிறார். இந்த மரம் அதை விட பெரிய மரமாக இருக்கிறது, அங்கு ஓடக்கூடிய நீர் இன்னும் ரம்மியமாக இருக்கிறது. மீண்டும் அல்லாஹ்விடத்துல கேட்கிறார், யா அல்லாஹ், அந்த மரத்துக்கிட்ட என்னை விட்டுரு, ஏற்கனவே என்ன சொன்னேன், இதுக்கப்புறம் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்ன இல்ல? ஆமா சொன்னேன் யா அல்லாஹ், இது இதை மட்டும் செஞ்சிரு, இதுக்கப்புறம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். அடியான் சொல்லுகிறான். அல்லாஹ் அந்த மரத்திற்கு அருகில் இந்த அடியானை கொண்டு போய் விடுகிறான். அந்த மர நிழலில் இருந்து கொண்டிருக்கிறான். பிறகு அங்கிருந்து இன்னொரு மரத்தை அடியான் பார்க்கிறான், அது சொர்க்க வாசலுக்கு அருகில் இருக்கிறது. யா அல்லாஹ், அந்த மரத்துக்கிட்ட என்னை விட்டுறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், அதே அதே உரையாடல், இனிமே எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னியேப்பா, மறுபடியும் கேட்கிறியே. ஆமா சொன்னையா அல்லாஹ், இனிமே கேட்க மாட்டேன், என்ன அங்க கொண்டு விட்டுரு. மறுபடியும் அந்த நிழலுக்கு இந்த அடியான் கொண்டு செல்லப்படுகிறான். மறுபடியும் அந்த அடியான் அல்லாஹ்விடத்துல கோரிக்கை, ஓய்ந்த பாடில்லை. எல்லாம் அந்த சொர்க்கத்துல உள்ள மக்கள்லாம் பேசுறதெல்லாம் கேட்கும் போது எனக்கும் சொர்க்கத்துக்கு போகணும் போல ஆசையா இருக்கு, என்னை சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டுறேன்.
அல்லாஹ் கேட்கிறான், எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்ன இல்ல, மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படிப்பா? இனிமே கேட்கவே மாட்டேன் யா அல்லாஹ், என்ன சொர்க்கத்துக்கு உள்ள மட்டும் கொண்டு விட்டுரு. அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்வளவுதானா? வேற எதுவும் கேட்க மாட்டியா? ஏன் கேட்கறத நிறுத்திட்ட? இன்னும் கேளு. உனக்கு அந்த சொர்க்கத்தை இந்த உலகம் இந்த உலகத்தை போன்று இன்னொரு மடங்கு அளவிற்கு சொர்க்கத்தில் உனக்கு இடத்தை தருகிறேன் என்று அந்த அடியானிடத்தில் அல்லாஹ் சொல்லுவதாக இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை சொல்லும் பொழுது அந்த மனிதனுடைய நிலையை நிலைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். முஸ்லிமில முன்னூற்றி எட்டாவது ஹதீஸ். புன்னகைப்பது என்பதை கடந்து, சிரிப்பது என்பதை கடந்து கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிரிப்பது குற்றமா இருந்தா அப்படி செஞ்சிருப்பாங்களா? புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது செய்தி, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார். யார சொல்லலாம், நான் அழிந்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், என்ன நடந்தது? நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய மனைவியோடு உடலுறவில் ஈடுபட்டு என்னுடைய நோன்பை முறித்து விட்டேன். தாகம், பசி, அதனால நோன்பு முறிக்கல. நோன்பை முறிப்பதற்குரிய காரணத்தை அந்த மனிதர் சொல்லுகிறார், வேண்டுமென்றே நான் நோன்பை முறித்து விட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அதுக்குரிய பரிகாரத்தை செய்துவிடு. என்ன செய்யணும்? நபிகளார் சொல்லுகிறார்கள், உன்னிடத்துல அடிமை இருக்கிறாரா? ஒரு அடிமையை விடுதலை செய்து விடு, அது வேண்டுமென்றே நோன்பை முறித்ததற்கு பரிகாரமாகிவிடும். என்கிட்ட அடிமைலாம் இல்லையே. தொடர்ச்சியா அறுபது நோன்பு வச்சா அந்த நோன்புக்கு பரிகாரம். ஒரு நோன்பே முடி முடிக்க முடியல, அறுபது நோன்பை தொடர்ச்சியா வைக்கணும். என்ன அர்த்தம்? ஐம்பத்தி ஒன்பது நோன்புகளை வைத்து விட்டு ஒரு நோன்பை விட்டால் மீண்டும் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு நோன்பே நமக்கு இயலல்ல. அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுக்க முடியுமா? அதுக்கும் எனக்கு சக்தி இல்லை யார சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியாயிட்டாங்க. பிறகு ஒரு பேரிச்சம்பழ ஒரு அளவு சொல்லப்படுகிறது, ஒரு கூடை அல்லது ஒரு சா ஒரு மூட்டை அளவுக்கு ஒரு பேரிச்சம்பழம் வருகிறது. எங்கப்பா அந்த மனிதர் நோன்பை முறித்தாரே, அவர் எங்க? நபிகளார் கூப்பிடுறாங்க. இதோ வந்துட்டேன் யார சொல்லலாம், வருகிறார். இந்த பேரிச்சம்பழத்தை மதினாவில் உள்ள ஏழைகளுக்கு தர்மம் செய்து உன்னுடைய தவறுக்கு நீ பரிகாரம் தேடிக்கொள் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். அந்த மனிதர் அந்த பேரிச்சம்பழ தொகுப்பை கையில் வாங்கிட்டு, முன்னாடி சொல்லல, அந்த பேரிச்சம்பழ தொகுப்பை கையில வாங்கிட்டு சொல்றாரு, மதினால என்னை விட ஏழை வேற யாரும் இல்லை, நான் யாரு கொடுக்க? நபிகளார் உன் குடும்பத்தாருக்கே கொண்டு போய் கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டு கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். அதை அதை வாங்காம கூட சொல்லி இருக்கலாம் அந்த மனிதர், யார சொல்ல என்னை விட மதினால ஏழை யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி இருக்கலாம். அதை கையில வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு சொல்றார். இந்த சந்தர்ப்பத்தை நபிகளார் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்து மகிழக்கூடிய ஒரு நிகழ்வாக ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம்.
சிரிப்பது குற்றம், சிரிப்பதால் இபாதத் கெட்டுவிடும், சிரிப்பவரால் நல்லவராக இருக்க முடியாது என்று சொல்லுவதெல்லாம் இந்த நபிகளாருடைய நடைமுறைகளுக்கு எதிரான விஷயங்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து முன்னூற்று ஐந்தாவது ஹதீஸ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஹன்னலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விசாரித்தேன், எப்படி இருக்கிறீங்க, நலம் விசாரித்தேன். அவர்கள் சொன்னார்கள், நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொன்னார். என்னங்க சொல்றீங்க? ஆம், நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன். ஏன் அப்படி சொல்றீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் இருக்கிறோம். அந்த நேரத்தில் நபிகளார் நரகத்தை பற்றி சொர்க்கத்தை பற்றி பேசுகிறார்கள். நம்ம அப்படியே அதுல லயிச்சு போயிடுறோம், அல்லாஹ்வுடைய ஞாபகத்துல இருக்கிறோம். அந்த சபையை விட்டு வெளியேறியவுடன் மனைவி மக்களோடு கலக்கிறோம், வியாபாரம் கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபடுகிறோம், மறுமையை மறந்து விடு விட்டு சிரிச்சு மகிழ்ந்து இப்படி ஜாலியா நம்ம நிலைமை மாறி போகுது. அங்கே ஒரு நிலை, இங்கே ஒரு நிலை, இது முனாஃபிக் தனம் மாதிரி எனக்கு தெரியுது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், எனக்கும் அதே நிலைதான் இருக்கிறது, வாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சென்று இது பற்றி கேட்போம். நானும் அப்படித்தான் ஆயிடுறேன், வாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்போம். இருவரும் நபிகளார் இடத்துல சென்று இந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களால எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரிலாம் இருக்க முடியாதுங்கிறாங்க. இதுதான் இயல்பு. மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபையில் இருக்கும் பொழுது மறுமையை பற்றிய ஞாபகம், மண்ணறையை பற்றிய ஞாபகம், சொர்க்கத்தின் மீது ஆசை, நரகத்தை பற்றிய பயம், இதெல்லாம் இருக்கு. வெளியே போன உடனே கொஞ்சம் சிரித்து மகிழ்ந்து வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், மனைவி பிள்ளைகள், இப்படியும் சில நேரம், அப்படியும் சில நேரம், இப்படியும் சில நேரம், அப்படியும் சில நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படித்தான் இருக்க முடியும். அப்படி இல்லாம என்னிடம் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே நிலையில் எல்லா சந்தர்ப்பத்திலும் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நடக்கக்கூடிய உறங்கக்கூடிய எல்லா இடங்களிலும் மலக்குகள் உங்களிடம் முசாபஹா செய்ய வந்து விடுவார்கள். அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அப்படிலாம் இருக்க முடியாது, எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதை செய்தியா சொல்லல, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹுவின் மீது ஆணையாக என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அதனால் சிரிக்கும் பொழுது சிரிக்கணும், வணக்க வழிபாடில் ஈடுபடும் பொழுது வணக்கத்துல கவனம் செலுத்தணும், மார்க்கத்தை கற்கும் பொழுது அதுல கவனம் செலுத்தணும். இப்படித்தான் வாழ்க்கையை தவிர இதற்கு நேர்மாறான ஒரு வாழ்க்கையை கற்பனை செய்துவிட்டு அந்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்பதற்காக கவலைப்படுவதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் சான்றுகளாக இருக்கின்றன. அப்ப சிரிக்க சொல்லிருச்சு இஸ்லாம், எந்த நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாமா? அப்படியும் அல்ல. இப்னு மாஜாவில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து நூற்று எண்பத்து மூன்றாவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமாக சிரிக்காதீர்கள். லா துக்ஸிரு லஹிக ஃபஇன்ன கதீர லஹிகி தமீத்துல் கல்ப்.
அளவுக்கு அதிகமா சிரிச்சீங்கன்னா உங்கள் உள்ளம் மரணித்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். சிரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்துல சிரிப்பு ஊட்டக்கூடிய நிகழ்வு நடந்தால் அங்க சிரிக்கணும். ஒரு நான்கு ஐந்து பேர் ஏதோ ஒரு விஷயத்தை கவலையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அட ரசூலுல்லாவே சிரிச்சாங்கப்பா, அங்க போய் சிரிக்கலாமா? தேவையே இல்லாம சிரிக்கலாமா? அப்படி அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அதிகமாக சிரிக்காதீங்க, தேவைக்கு சிரிக்கணும். அளவுக்கு அதிகமா சிரிச்சா உள்ளம் மரணித்து விடும். உள்ளம் மரணிக்கிறதுனா என்ன? உள்ளத்துக்குன்னு சில தன்மைகள் இருக்கிறது, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, எது சரி எது தவறு என்று பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை, இந்த தன்மைகள் எல்லாம் இல்லாமலாகிவிடும். எனவே அளவோடு சிரிக்கணும். அதே மாதிரி பொய் சொல்லி சிரிக்க வைக்கிறது, சிரிப்புக்காக பொய் சொல்றது, இதையெல்லாம் மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. திருமிதியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்துல சிரிப்பூட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நீங்க எங்களிடத்துல தமாஷ் செய்கிறீர்கள், எங்களை சிரிக்க வைக்கிறீர்களே, அது சரியான்ற அர்த்தத்துல கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சிரிக்க வைக்கிறேனே தவிர பொய் சொல்றதில்லை. இன்னொரு பதிவு திருமிதியில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து முன்னூற்று பதினைந்தாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவன் மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லுகிறானோ அவனுக்கு கேடுதான், அவனுக்கு கேடுதான் என்று சொல்லுகிறார்கள். நிறைய பேரிடத்துல இந்த நோய் இருக்கிறது. பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், நிறைய ஸ்டாண்டப் காமெடி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும், நடக்கவே சாத்தியமில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள் மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக. நாம் அப்படி செய்யக்கூடாது. அதே மாதிரி அன்பிற்குரியவர்களே, மற்றவர்களை நோகடித்து மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து அதன் மூலம் சிரிக்கக்கூடிய ஒரு நோய் பலரிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஏழையை பார்த்து பணக்காரங்க சிரிக்கிறது, வலிமை இல்லாத பலகீனமானவனை பார்த்து வலிமையானவர்கள் சிரிக்கிறது, ஒருத்தன் குறைஞ்ச மார்க் வாங்கிட்டான்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவன் அவனை பார்த்து சிரிக்கிறது, கொஞ்சம் மார்க் அறிவுள்ளவர் மார்க்கத்தை பற்றி தெரியாதவர்களை பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான ஒரு நிகழ்வு அஹமதுங்கிற நூல்ல இருபத்தி மூவாயிரத்து அறுபத்தி நான்காவது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்துல இருக்கிறாங்க. எல்லோரும் ஓய்வெடுக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் உறங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்துல அம்பு கூடு, அம்புகளை எல்லாம் வச்சு ஒரு கூடு வச்சிருக்கிறார். அவர் தூங்கிய பிறகு அந்த அம்பு கூட்டை எடுத்து சில சஹாபாக்கள் ஒளித்து வைத்து விடுகிறார்கள். கண் விழித்து பார்க்கிறார், தன்னுடைய அம்பு கூட்டை காணவில்லை. அவர் அப்படியே பதறி போகிறார், திடுக்கிடுகிறார். இதை பார்த்து எல்லோரும் சிரிக்கிறார்கள்.
இதை கவனித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லீமை திடுக்குறச் செய்வது மற்ற முஸ்லீம்களுக்கு ஆகுமானது அல்ல, ஹலால் இல்லை. மற்றவனை நோகடிக்கிறது, அவனை பயமுறுத்துறது, அவனை திடுக்குறச் செய்வது, வண்டி சாவி எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அவன் தேடுறதை பார்த்து சிரிக்கிறது, மொபைலை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அவன் பதட்டமா தேடுறதை பார்த்து சிரிக்கிறது, இதுவெல்லாம் முஃமின்களுக்கு ஆகுமானது அல்ல, ஹராம் அப்படிங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, வெறும் தகவல்களுக்காக மட்டும் இந்த செய்திகள் நமக்கு முன்னால் சொல்லப்படவில்லை. நாம் இவற்றை நினைவில் வைத்து நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தி சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனித்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காகவே இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இது போன்ற ஜும்மா மேடைகளில் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எதற்கு எந்த அளவு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படி பயன்படுத்த வேண்டும். அந்த வரிசையில் சிரிப்பு என்கிற விஷயத்தையும் மார்க்க வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாம் அமைத்துக் கொண்டால் நம்முடைய சிரிப்பும் பலனுள்ள சிரிப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.